அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் இரண்டு மடங்கு அதிகரிக்க வீட்டில் இந்த இடத்தில் தீபம் ஏற்றுங்கள், தடையில்லாமல் பணம் வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு தீபம் ஏற்ற வேண்டும், எப்போ ஏற்ற வேண்டும், எந்த இடத்தில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் எல்லாருமே வேலைக்கு போகிறோம். ஆனால் நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட தங்க மாட்டேங்குது. பணம் அப்படிங்கிறது வரமாட்டேங்குது. நிரந்தரமாக ஒரு ப ஒரு வருமானம் வந்து நம்மளுக்கு வந்துட்டுருக்கணும். இல்லை இப்போ இருக்கக்கூடிய வருமானம் பத்தலை, இதை விட நம்மளுக்கு அதிகமாக வருமானம் வந்தால் தான் நம்ம குடும்பத்தை நடத்த முடியும், நல்ல நிலமையில வச்சுருக்க முடியும் அப்படின்ற மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள், வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கள். நிச்சயம் வருமானம் அதிகரிப்பதை, பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா பணம் மட்டும்தான் ரொம்ப பிரதானமான ஒரு பொருள் அப்படின்னு ஆயிடுச்சு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். இப்போது நம்மளுக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் இருக்கக்கூடிய செலவில் பத்த மாட்டேங்குது. ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்களும் புலம்பிட்டு தான் இருக்கிறாங்க. மாதம் பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குறவங்களும் புலம்பிட்டு தான் இருக்காங்க. அவங்கவங்களினுடைய தேவையை பொறுத்து. குறிப்பாக ரொம்ப ஆடம்பரமான தேவைகளை நம்ம குறைத்து கொண்டோம், ஆசைகளை குறைத்து கொண்டோம் அப்படின்னா நிம்மதியாக வாழலாம். அதே மாதிரி நாம் நம்மளுடைய வருமானத்தையும் பெருக்க வேண்டும். நம்மளுடைய அன்றாட தேவைகளையே பூர்த்தி செய்ய முடியவில்லை, அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வருமானம் வருது. இந்த வருமானம் நிச்சயம் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு பத்தவே பத்தாது அப்படின்னா வருமானத்தை அதிகரிப்பதற்கு சில சூட்சமமான முறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு எளிமையான தீப வழிபாடை தான் நான் சொல்ல போகிறேன். இதை பெண்கள் தினம்தோறும் செய்தாலே போதும். சமையலறை அப்படிங்கிறது நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தான், பூஜை அறையை விட ரொம்ப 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 புனிதமான ஒரு இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா வீடுகளில் சமையலறை தான். இந்த சமையலறையை நான் எப்போதும் சொல்கிற மாதிரி சுத்தமாக வச்சுக்கோங்க. சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றதுனால எந்நேரமும் தொடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இருக்கக்கூடிய அந்த சமையலறையை கொஞ்சம் நீட்டாக எப்போவுமே கொஞ்சம் சுத்தமாக, சிங்கில் அதிகமாக எச்சில் பாத்திரங்கள் போடாமல், அடுப்படியை கசகசன்னு வச்சுக்காமல் நீட்டாக கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே அது மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி சமைக்கக்கூடிய உணவுகளை ரொம்ப வந்து ஒரு சிலர்லாம் ரொம்ப டென்ஷனோடையே சமைப்பாங்க, அவசர அவசரமாக சமைப்பாங்க. அப்படி இல்லாமல் அவசரம் இருக்கும் தான். ஏன்னா காலையில் எல்லாருமே வேலைக்கு போகிறோம், அவசர அவசரமாக தான் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சாகக்கூடிய நிலமை. ஆனால் ரொம்ப கோபத்தோடையும் ஒரு மாதிரி ஒரு வெறுப்போடு அந்த வேலையை செய்கிறோமே அப்படிங்கிற ஒரு வெறுப்போடு சமைக்காதீங்க.
அது நம்ம அந்த உணவை வந்து நம்ம சமைக்கும் பொழுது நம்மளுடைய பாசமும் அன்பும் அதில் இருந்தால் ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சமையலறையை முடிந்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் சமையலறையில் தான் நீங்கள் செய்யணும். சமையலறையில் அன்னலட்சுமி புகைப்படம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரிங்க, இருக்கிறவங்க வச்சுக்கோங்க. இல்லாதவங்க நீங்கள் அந்த நீங்கள் அடுப்பு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு தீபம், ஒரு சாதாரண மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. அந்த தீபத்தை வந்து ஏற்றிட்டு இரண்டு ஊதுபத்தி ஏற்றி அதையுமே அந்த அடுப்படிக்கு சமையல் அறையை சுற்றி காட்டிட்டு அதையும் அங்கே வச்சுருங்க. அதற்கு அடுத்து நீங்கள் உங்களுடைய சமையல் வேலைகளை வந்து தாராளமாக செய்யலாம். இப்படி பெண்கள் தினம்தோறும் சமையல் அறையில் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். அது எப்படிம்மா சமையலறையில் தீபம் ஏற்றுனா நம்ம வருமானம் எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் காலையில் அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குற மாதிரி நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு என்னுடைய வறுமையும் தரித்திர நிலையும் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு. அப்போது அங்கே வந்து கண்டிப்பாக அன்னபூர்ணி வாசம் செய்வாள். அன்னபூர்ணி இருக்கக்கூடிய இடத்துல தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். அதனால் இதை வந்து இந்த தீபத்தை வந்து தினமுமே ஏற்றிக்கோங்க. இது பெண்கள் வந்து குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மாதவிடாய் காலத்தில் ஏற்றலாமா அப்படின்னா சும்மா ஒரு மண் அகல் விளக்கு தான் நம்ம ஏற்ற போகிறோம் இல்லையா? அப்போ அதுக்கு குளிக்கணும், பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தால் செய்யக்கூடாது அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பெண்கள் தினம்தோறும் அந்த தீபத்தை ஏற்றிக்கிட்டே வர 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 தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒன்றா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா புதிய புதிய கஸ்டமர்ஸ்கள் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். ஒருத்தர்கிட்ட வேலை தாம்மா செய்கிறோம், நாங்கள் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணலை அப்படின்னா கூட அங்கே ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் நீங்கள் ஜாப் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா சைடில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். இப்படி உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு வருமானத்தை அதிகரிக்கும். முதல்ல அந்த வேலையை தாங்க இது செய்யும். நம்ம வீட்டில் எந்நேரமும் பணப்புழக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வருமானம் பத்தலை, வருகின்ற சம்பள பணம் எந்த பக்கம் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. வர்ற பணம் போன இடம் தெரியாமல் போயிடுது. மாத கடைசியில் நாங்களே ஐநூறு ஆயிரம்னு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிறவங்களும் சரி, வறுமை நீங்கணும், தரித்திர நிலைகள் நீங்களும், குடும்பம் முன்னேற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, சமையலறையில் இந்த ஒரு தீபத்தை தினம்தோறும் ஏற்றிட்டு வாங்க. நீங்கள் காலையில் உங்களுடைய காலை கடனை எல்லாம் முடிச்சுட்டு கை கால் அலம்பிட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை சமையல் அறையில் ஏற்றிட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலையை வந்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நான் கை மேலே பலன் கிடைக்கும்னு சொல்கிறேங்க. இதை நீங்கள் தினமும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு டென் டேஸ் இல்லை ஒரு டுவெண்ட்டி டேஸ் நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் படிப்படியாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து சும்மா ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க வந்து வழக்கமாக செஞ்சுட்டு வந்தது. காலப்போக்கில் அது மறந்தும் போச்சு. நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா காலையில் அடுப்படியில் வந்து அப்போயெல்லாம் மண் அடுப்பு தான் இருக்கும், விறகு வச்சு தான் சமைப்பாங்க. அதை நல்லா மொழுகி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றி ரெண்டு ஊதுபத்தி பார்த்திங்கன்னா சைடில் சொருவி வச்சுருப்பாங்க. எங்கள் பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ஊதுபத்தியை வந்து காட்டுவாங்க அடுப்படிக்கு. இது வந்து என்னன்னா அன்னலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். இந்த இடத்துல நம்ம தீபம் ஏற்றி நம்ம என்ன வரம் கேட்டாலும் அதை அன்னை கொடுப்பாள். அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், கஷ்டங்கள், வறுமைகள் அனைத்தையும் நீங்கி ஒரு செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும், வருமானத்தை அதிகரிக்கும். நம்மளுக்கு வருமானம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பிச்சிருவோங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.